ஒருத்தர் விடாம ஆரம்ப நிலை கடைக்குட்டி முதற்கொண்டு நிறைநிலை பெற்ற ஞானி அத்தனை பேர்த்துக்கு உடம்பு உபாதை இருக்கும்.
ம்.
இது என்னையா இவரு இருமிட்டு கிடக்காரு, கேன்சர் பேஷண்டா இருக்காரு, இவர் என்ன, இப்படி எல்லாம் நீங்க அளவிட முடியாது. ஞானத்தை இப்படி அளவிட முடியாது. அத்தனை ஞானிகளுக்கும் வியாதி வரும், வியாதி தான் போவாங்க. இதை வந்து ஒரு தந்திரமா பயன்படுத்தி உடம்பை ஏற்கனவே சுத்தம் பண்ணிட்டு, உப்பால உடம்ப சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து யோகத்தை பழகி உணவை நிறுத்தி, அதாவது உணவை கிட்டத்தட்ட நிறுத்தி, அதுக்கப்புறம் தியானத்தை மெல்ல மெல்ல பழகி போய் இதுக்குள்ள ரொம்ப வருஷம் ஆகும்.
ம். ம்.
இப்படி போனது சித்தமா இருக்கும். சித்தமா இருக்கும் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா ரொம்ப டேஞ்சரஸ்னா தேகப்பற்று அதிகமாயிடும். அதுல எல்லாம் குரு இல்லாம தேர முடியாது. குரு இருந்தாலுமே தேர முடியாது. இந்த காலத்துல தேகப்பற்று ரொம்ப தூண்டி விட்டுரும். உடம்புக்கு வியாதியமா வந்துட்டு போவியா, என்ன பிரச்சனை? 60 வயசுல எல்லாம் மொத்தமா சேர்ந்து வரும், வந்தா வந்துட்டு போகுது, ஏன் போய் பெருசா எடுத்துக்கிறீங்க? ஒருத்தர் தவறாம ஆன்மீகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் வியாதி வந்தே தான் தீரும். ஏன்னா இது ஒடுக்க நிலை, இயக்க நிலை கிடையாது. நீ இந்த ஒடுக்க நிலை வியாதின்னும் ஆன்மீகத்துக்கு தடைன்னும் இவங்க சித்தியாளுன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க தப்பு, அறியாம.
ம்.
அது வேற, இது வேற. ஸ்தூலம் வேற, ஞானம் வேற. ஸ்தூலத்தை விட்டாதான் ஞானம் வரும். இதை சரி பண்ணிக்கிட்டே போய் இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? வைத்தியத்தனம். வைத்திய அறிவு வந்து அப்பப்ப ஏற்படுற சின்ன சின்ன உபாதைகளை சரி பண்ணிட்டு போயிடணும். அதுக்கு இன்னைக்கு சாப்பிட்டு வயிறு ஏதாவது வயிற்று வலி பண்ணுதா, அந்த உணவு சேரல, அவ்வளவுதான். அடுத்த நாள் அதை மாத்திக்க, இன்னும் எளிமையான உணவுக்கு வா. நீ என்ன தியானம் பண்றியோ அதை பண்ணிட்டு இரு. அதுக்கு எதெல்லாம் இடைஞ்சலா வருதோ அதெல்லாம் மாத்திக்கோ. ரொம்ப உணவுல பற்று வைக்காம உடம்புல பற்று வைக்காம அது போயிடணும். பெரிய வைத்திய அறிவு எல்லாம் தேவையில்லை.
ம்.
உண்மையா அடிப்படை அறிவு இருந்தா போதுமானது. அடிப்படை அறிவு எதுக்கு? பசிக்காம இருந்தா நல்லதுதான். மலச்சிக்கல் ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒன்று சாப்பிட்டு சரி பண்ணிக்கணும். அடுத்த நாள் வந்து உணவை மாற்றிக்கணும். மலச்சிக்கலுக்கு கடுக்காக இருக்கு, சாப்பிட்டு சரி பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து உணவை மாற்றிக்கணும், அவ்வளவுதான். இதுல வைத்தியம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தெளிவடைஞ்சு வந்து வைத்தியர்கள் உங்களை பயன்படுத்திட்டு விட்டுருவாங்க.
ம்.
ஞானம் பெற முடியாது வைத்தியத்தில் எல்லாம். அது வந்து தேக பற்று வச்சு தேகத்தின் பிணிகளை நீக்கக்கூடிய பாதை. இது தேகப்பற்ற விடுவது, அதாவது அது இயக்க நிலை, ஒடுக்க நிலை கிடையாது. அங்க மனம் விருத்தி ஆயிட்டே இருக்கும், இங்க மனம் அடங்கும். இது ரெண்டும் வேற வேற. வைத்தியம் எல்லாம் கிடையாது இல்லை, ஞானத்துக்கெல்லாம் பயன்படாது, எல்லளவும் பயன்படாது.
ஒரு கட்டத்துல வைத்தியத்துல வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு இருக்கா இதுல, அப்ப படைச்சவன் எப்படி இருப்பான் அப்படின்னு வந்து ஒரு பக்தி உருவாச்சுன்னா அந்த நிலை வந்து உதவும்.
ம். ம்.
அதுக்கு கீழே வைத்தியத்துல இது இருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்க, இதை தெரிஞ்சுக்கணும், இதை தூக்கி அதுல போடணும், இவனுக்கு இந்த மருந்தை கொடுக்கணும், இந்த மருந்தை கொடுத்தா அது சரியாகும், இந்த மூலிகையை எடுத்து புறம் போடலாம், இந்த இதெல்லாம் வந்து பிறவி நோய் நீங்கிறதுக்கு எல்லளவும் பயன்படாது. உடம்பை விட்டா ஞானம், ஞானம் அடைஞ்சா முக்தி. இது வேற வழி இல்லை, இல்லை வேற வழி இருக்குன்னு எவனா சொன்னாங்கன்னா நீங்களே ஏமாந்து போயிடுவீங்க.
அப்போ சமாதிக்கு போறதுடைய நோக்கம் என்ன சாமி? அந்த
சமாதிக்கு போக மாட்டாங்க, அதுவா போயிடும், உடம்பா போயிடும்,
ஆ. ஓ! உடம்பா தியானம் பண்ண பண்ண.
உடம்பா தன்னால போயிடும். நாம வலிஞ்சு போய் உட்கார வேண்டியது இல்லை, அதுவா போயிடும்.
ம்.
ஏன்னா நாம வருஷ கணக்கா வந்து அந்த செல்களை வந்து ஒடுக்க நிலைக்கே பழக்கப்படுத்துறோம், இயல்பாக அது போயிடும்.
ம். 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 ஓ!
எந்த தந்திரமும் அங்க பயன்படுத்த வேண்டியதில்லை, மூச்சோ தியானமோ தேவையில்லை, உடம்பு அதுவா போயிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா மனம் வந்து மனமும் உடம்பும் சேர்ந்து அப்படியே ஒடுக்க நிலைக்கு போய்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு கட்டத்துல இது ஒடுங்கிடும், அது சுத்தமா ஒடுங்கிடும்.
ஓ!
இதை மாத்த முடியாது, சமாதிக்கு போக முடியாது.
ம்.
நம்ம அழைச்சிக்கும், அது உடம்பே கூட்டிட்டு போவோம், பிசிக்கல் பாடியே கூட்டிட்டு போவோம் சமாதிக்கு.
ஓ! ஓ! ஓகே. ஓ!
அதுக்கு மேல அதனால இயக்கத்துக்கு வர முடியாது. ஏன்னா இது ஒடுக்க நிலைக்கே பழகிடுச்சு எல்லாமே.
ஓ!
வலிஞ்சு சமாதியை வர வைக்க முடியாது.
ம்.
ஒரு செயலை வலிஞ்சு செய்யணும்னா அதுக்கு மூச்சு விரயம் பண்ணணும், அப்ப சமாதி சித்தி ஆகாது.
ம்.
ஒடுக்கம் வந்துதான், அதனாலதான் அதுக்கு பேர் ஒடுக்கம்னு.
ம். ம்.
சமாதின்னு சொல்றதை விட ஒடுக்கம் அதுக்கு பேர்.
ம். ஓகே.
வர வைக்க முடியாது, அது பிசிக்கல் பாடியே அது கூட்டிட்டு போய் உட்கார வச்சிடும் தன்னால.
ம்.
வைத்தியம் பார்த்துக்கிட்டு ஆன்மீகத்தில் பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, ரொம்ப அல்லல் படுவாங்க.
ம். ஓகே சாமி. ம்.
தியானம் பண்ணுவாங்க.
ம்.
தியானம் பண்ணும்போது ஒடுக்க நிலைக்கு உடம்பு போகும்.
ம்.
வைத்தியம் வந்து அந்த ஒடுக்க நிலையை கலைக்கிறது, நோயை தீர்த்துக்கிட்டே இருக்கிறது.
ம். ம்.
இதுலயும் போக முடியாது, அதுலயும் போக முடியாது, சிக்கிட்டு ரொம்ப அல்லல் படுவான்.
ம்.
என்ன வியாதி கிளம்புதுன்னே தெரியாது, ஏன் கிளம்புதுன்னே தெரியாது. என்ன என்டையர் பாடியும் சடவுனுக்கு போகும், இந்த ஹைபர்னேஷன் மோடுக்கு போயிட்டே இருக்கும் தியானம் பண்ண பண்ண.
ம்.
அது அதி தீவிரம் பண்ண பண்ண இன்னும் ரொம்ப சீக்கிரம் அது போயிடும் ஒடுக்கு நிலைக்கு.
ம். ம்.
இதுக்கு எந்த மருந்தை கொடுத்து தீர்ப்பீங்க? எத்தனை மருந்தை கொடுத்து தீர்ப்பீங்க? நானும் மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்னடா அது திரும்ப திரும்ப வியாதி வந்துகிட்டே இருக்கு, எனக்கு உடம்பே பிரச்சனை. உடம்பு தான் பிரச்சனை, இந்த உடம்பு தான் பிரச்சனை. இந்த உடம்பை எப்படி காப்பாத்துறதுன்னா அதுக்கும் ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே இல்லை. அது உடம்ப விட்டாதான் ஆன்மீகம். திரும்ப திரும்ப இதே தான் வரும்.
ம்.
அவன் தியானம் பண்ணுவான் நைட்டு பூரா உட்காந்து, காலையில எல்லாம் வைத்தியம் பண்ணுவான்.
ம். ம்.
நான் இத்தனை பேர்த்துக்கு மருந்து கொடுக்குறேன், என்னடா எனக்கு இந்த தொந்தரவு வருது? இதை வெளியிலையும் சொல்லிக்க முடியாது.
ம்.
தியானம் பண்ணா கண்டிப்பா வந்துடும். எல்லாம் வந்து உறுப்பு, உடம்பு, மனசு, மூச்சு எல்லாம் முதற்கொண்டு வந்து ஒடுக்க நிலைக்கு போயிடும்.
ம்.
இதை எதை சரி பண்ணுவ, எதை விடுவ? ஒரு உறுப்புல வியாதியா இருந்தா சரி பண்ணலாம், மொத்த உடம்புமே வந்து ஒடுக்கு நிலைக்கு போகுது.
ம்.
இது ஒவ்வொரு அணுவுமே ஒடுக்கு நிலைக்கு போகுது. இது எந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணுவேன்? மருந்து சாப்பிட்டா வேலை செய்யாது. நான் இத்தனை பேர்த்துக்கு மருந்து கொடுக்குறேன், எனக்கு சாப்பிட்ற மருந்து வேலை செய்ய மாட்டேங்குதே. அங்க மனநோயாளியா மாறிடுவான்.
ம்.
அதனால ஒரு அளவு வரைக்கும்
ம்.
பசியை தூண்டுறதுக்குள்ள ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. என்ன எல்லாமே செலவுனுக்கு போகும், ஒடுக்கத்துக்கு போயிட்டே தான் இருக்கும், நிறுத்த முடியாது. நிறுத்துனீங்கன்னா தியானத்தை நிறுத்தணும். தியானத்தை நிறுத்துனீங்கன்னா அந்த பயணம் அப்படியே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். தியானம் சகலத்துக்கும் அடிப்படை. இந்த மன ஒடுக்கத்துக்கு தியானம் வேணும். தியானம் இல்லைன்னா ஆன்மீகமே இல்லை. அது அதுக்குள்ள போகணும். ஆரம்பமே அங்கதான் இருக்கு. அதுக்கு போனா உடம்ப கொட்டு கொடுத்துடணும்.
ம்.
இதுல ஒளி உடா வெங்காய உடலாவேன்னா எங்க ஒளி உடலாவீங்க? உடம்பு எப்படியே ஒளியாகும். ஆனா அது ஆயிட்டு போகுது. சமாதிக்குள்ள போய் மொத்தத்துல அது ஒடுக்கத்துக்கு போயிடும். முதல்ல நீ ஒளியா ஆறதுக்கு முன்னாடி உடம்பு ஒடுக்கத்துக்கு போயிடும். அந்த ஒடுக்கத்துக்கு போறதுக்குள்ள பல வியாதிகள் கிளம்பும். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். மனம் வந்து ஒடுக்க நிலைக்கு போறது பேரானந்தமா அனுபவிக்கிற மாதிரி உடம்பு ஒடுக்க நிலைக்கு போறது அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அதை அனுபவிச்சுட்டு போகணும். அதை அதுக்குள்ள ரொம்ப ஈடுபாடு செலுத்தக்கூடாது. இந்த ஒளி உடலுங்கிற ஆசையை பிடிச்சுக்கிறாங்க, காயசித்தின்னு ஆசையை பிடிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் முடக்கணும். உனக்கு முக்தி வேணுமா? இரவு இறந்து போகணுமா? இல்லை ஒளி உடம்பு வேணுமா? அதை வச்சு என்ன பண்ண போற? வானத்துல போய் குட்டிக்காரன் அடிக்க போறியா? எதுக்கு உனக்கு இந்த உடம்பு? உனக்கு பிறவி நோய் நோய்க்கணுமா? இல்லை பெரிய நீ ஒளி உடம்பாய் உனக்கு நல்ல எல்லா இடத்துலையும் வந்து உன் போஸ்டர் இருக்கணுமா? எதுக்கு இந்த வேலை? எது வேணும்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு பண்ணணும். எப்படி இருந்தாலும் தேகம் வியாதிகளுக்கு ஆட்பட்டது தான் தீரும். அது இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, அந்த தான் தீரும்.